நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
வணக்கம். காடையாம்பட்டி தாலுகாவில் பல்வேறு பகுதிகளில் பயிர்கள் சேதமடைந்துள்ளது. சேதத்தை ஆய்வு செய்து உரிய இழப்பீடு வழங்க விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சேலம் மாவட்டம் காடையாம்பட்டி தாலுகாவின் பெரும்பாலான பகுதிகளை பெஞ்சல் புயல் வெள்ளம் புரட்டி போட்டுள்ளது. மழைநீர் சரபங்கா ஆற்றில் பெருக்கெடுத்த வெள்ளம் டேனிஸ்பேட்டை, குட்டப்பட்டி, பண்ணப்பட்டி, பூசாரிப்பட்டி உள்ளிட்ட பல பகுதிகளை சேதப்படுத்தியுள்ளது. விவசாய தோட்டங்களில் புகுந்த வெள்ளம் நெல், மஞ்சள், பூக்கள் உள்ளிட்ட பல்வேறு பயிர்களை அடித்து சென்றது. மேலும் கதிர் வந்துள்ள நெற்பயிர்கள், மஞ்சள் கிழங்கு ஆகிய தோட்டங்கள் தண்ணீர் மூழ்கின. இந்த வெள்ளம் ஒரு மாத காலத்திற்கு நிற்காமல் வரும் என்பதால் ஆற்றங்கரையோர பகுதிகளில் பயிர்கள் அழுகி சேதமாகிவிடும். மேலும் அடுத்த சாகுபடியும் செய்ய முடியாது. நூற்றுக்கணக்கான ஏக்கரில் பயிர்கள் அடித்து செல்லப்பட்டதால் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். லட்சக்கணக்கில் செலவு செய்து வளர்த்த பயிர்களை வெள்ளம் அடித்து சென்றது துயரத்தை ஏற்படுத்தியுள்ளதாக கூறும் விவசாயிகள் உரிய நிவாரணம் வழங்க வேண்டும், சரபங்கா நதியின் கரைகளை பலப்படுத்த வேண்டும், 100 நாள் வேலை திட்டத்தை மாற்றி நிலையான உறுதியான கால்வாய்களை அமைக்க வேண்டும் என தெரிவித்தனர்.
ஸோ வணக்கம். நாங்கள் வந்து தின்னப்பட்டியிலேருந்து பேசுகிறோம். தின்னப்பட்டி பஞ்சாயத்துலேருந்து மாட்டுக்காரம்புதூர் அணைக்காடு ஏரியா இது. வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து இந்த புயல் வந்து 3 நாளாக வந்துட்டு இருந்தது. அது பார்த்தீங்கன்னாக்கா நேற்று நைட்டு 12 மணிக்கு திடீர்னு வந்துட்டு அதிகமாக, அதாவது எல்லோரும் தூங்கிட்டு இருக்கும்போது அளவு இல்லாமல் தண்ணி வந்தது. அது வந்து எல்லாம் பார்த்திங்கன்னா இங்கே எங்களுக்கு ஒரு 5 ஏக்கரா, மற்றபடி எல்லாமே இந்த சரௌண்டிங்கில் எல்லாத்துக்குமே நிறைய பயிர் இருக்குது. எல்லாமே கரும்பு, மஞ்சள், வாழை, நெல் எல்லாம் போட்டு அந்த பூராமே வந்து அடிச்சிட்டு போயிடுச்சு. இப்போ இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்னும் 2 நாளைக்கு முன்னாடி தொடர்ந்து அப்படி தண்ணி இருக்கும். தண்ணி வடிய போகிறதும் கிடையாது. அதனால் இது வந்து கவர்மெண்ட் பார்த்துட்டு ஏதாவது ஒன்று பண்ணால் பரவாயில்ல, நல்லாயிருக்கும்.
உங்கள் பேர் என்ன?
வெங்கடேசன்.
வணக்கம். மாட்டுக்காரம்புதூரில் கோகட்டுப்பட்டி பஞ்சாயத்துலேருந்து பேசுகிறேங்க. என் பேர் குபேந்திரன். எங்கள் அப்பா பேர் பங்காரு செட்டி. எங்களுக்கு ஒரு 5 ஏக்கர் நிலம் இருக்குது. இந்த நிலத்தில் பார்த்திங்கன்னா மஞ்சள், கரும்பு, இந்தாண்ட நெல் போட்டேன். மஞ்சள் வந்து அழுகி போச்சுங்க. இப்போ 4 நாளாக தொடர்ந்து மழை பெஞ்சனால மஞ்சள் அழுகி இப்படி போயிடுச்சுங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த மஞ்சளுக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 75,000 ரூபா செலவாயிருக்கு இது வரைக்கும். எப்படி இது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இதுக்கு கவர்மெண்ட் பார்த்து, அரசாங்கம் பார்த்து ஏதோ ஒரு முடிவு பண்ணி ஒரு நிவாரணம் கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்குங்க. இது மட்டும் இல்லை, இது வரலாறு காணாத தண்ணி. எனக்கு இன்றைக்கி வயசு 50 வயசு ஆகுதுங்க. 50 வயசில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி தண்ணி இது வரைக்கும் தான் முத முறையாக பார்த்துருக்கேன். அது மட்டும் இல்லை, ஏகப்பட்ட நஷ்டம் ஆகிருக்கு. இன்னும் இந்த கிணறு இடிஞ்சு விழுந்து போச்சுங்க. அந்தாண்ட இந்தாண்ட கரும்பில் பார்த்தீங்கன்னா பூரா இதுக்கு. ரெண்டாவது இன்னொன்று என்ன சொல்லிக்கிறேன் அப்படின்னா, இந்த ஒயின் ஷாப்பில் பூரா பாட்டில் ஏரியில் சாப்பிட்டு சாப்பிட்டு பூரா பாட்டில் பூரா என் காடே கிடக்குதுங்க. இது என்ன பண்ணுறதுனே தெரியல. இது எப்படி பொறுக்கிறதே தெரியல. இதுக்கெல்லாம் பார்த்து கவர்மெண்ட் பார்த்து ஏதாவது ஒரு நிவாரணம் பண்ணி கொடுத்தா நல்லா இருக்குங்க.